இன்றைக்கி நாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக எம்மியாக ஒரு chocolate dessert recipe தான் செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். இதை நான் வந்துட்டு என்னோடய ஹஸ்பண்டோட பர்த்டேக்கு தான் ரெடி பண்ணேன். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். இது வரைக்கும் நீங்கள் கேக்கோ டிசர்ட் எதுவுமே செஞ்சதில்லைன்னா கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். சாக்லேட் லவர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதோட டேஸ்ட் வந்துட்டு அல்டிமேட்டாக இருக்கும். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த எம்மியான சாக்லேட் டிசர்ட்டை ரெடி பண்ணுறதுக்கு நமக்கு சாக்லேட் தேவை. முந்நூறு கிராம் சாக்லேட்டை எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ கட் பண்ண சாக்லேட் எல்லாத்தையுமே இது மாதிரி ஒரு சில்வர் பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரிஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போது அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறமா எடுத்து வச்சுருக்க சாக்லேட்டை இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே வச்சுக்கோங்க. கொஞ்சம் நேரத்துலேயே அந்த சூட்லேயே சாக்லேட் வந்து உருக ஆரம்பிச்சிடும். சாக்லேட் உருக ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா கரண்டி வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக கரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமா இதை வெளியில் வச்சுட்டு நல்லா ஆற விட்டுடுங்க. இப்போது கொஞ்சமாக பட்டர் ஷீட்டை இந்த மாதிரி சைஸுக்கு கட் பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி ஜாடி ஷேப்புக்கு வீட்டில் ஏதாவது சில்வர் பாத்திரம் இருந்துச்சுன்னா அதை வச்சுட்டு அதை சுற்றி இந்த பட்டர் ஷீட்டை மடக்கி விட்டுக்கோங்க. பேக்கிங் ஷீட் வந்து கொஞ்சம் கூட பிரிஞ்சு வராத மாதிரி நல்லா டைட்டாக இந்த மாதிரி மடித்து விட்டுக்கோங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கு நல்லா டைட்டாக இருக்குது. இந்த அளவுக்கு அழகாக மடித்து விட்டதுக்கு அப்புறமா ஒரு அரை மணி நேரத்துக்கு இதை வந்து ஃப்ரீசர்லேயோ ஃப்ரிட்ஜ்லேயோ வச்சு எடுத்துக்கோங்க. பேக்கிங் ஷீட்டுக்கு பதிலாக நீங்கள் சில்வர் பாயில் கவர் வச்சுருந்தீங்கன்னா அதை கூட வச்சு மடித்து எடுத்துக்கலாம். அப்போ இன்னமும் ஈஸியாக அழகாக ஃபிட் ஆகும். இப்போ ஒரு கிளாஸில் ஒரு சின்ன பிளாஸ்டிக் கவரை வச்சுட்டு கரைச்சி வச்சுருக்க சாக்லேட் எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த கவரோட நுனியில் லைட்டாக கட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி வள வளையாக இருக்கிற ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கோங்க. நான் வந்து கிரில் மேக்கர் தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது நம்ம ஒரு பாத்திரத்தில் சுற்றி பேக்கிங் சீட்டை மடித்து வச்சுருந்தோம்ல, அதை இது மேலே வச்சுட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க சாக்லேட்டை இந்த மாதிரி அழகாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓட்டை இல்லாத மாதிரி எல்லா இடமும் கொஞ்சம் க்ளோஸ் ஆகிற மாதிரி அழகாக ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். உங்களுக்கு ஏதாவது டிசைன் டிசைனாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி இந்த மாதிரி சுற்றி சுற்றி நீங்கள் கரைக்கி கரைக்கி இந்த சாக்லேட்டை ஊற்றி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், அழகாக சாக்லேட்டை வந்து சுற்றி ஒரு ஜாடி மாதிரி ஊற்றி எடுத்ததுக்கு அப்புறமா இதை வேறொரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு கொஞ்ச நேரத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்ச நேரத்துலேயே அழகாக இந்த அளவுக்கு நல்லா செட் ஆயிரும். செட் ஆனதுக்கு அப்புறமா வெளியில் எடுத்துட்டு மீதி இருக்க சாக்லேட்டை மறுபடியும் இன்னொரு லேயராக ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு லேயர் ஊற்றிக்கோங்க. அப்போ தான் இந்த சாக்லேட் ஜாடி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் பாத்திரத்தை வெளியில் எடுக்கும்போது சாக்லேட் சில நேரம் உடஞ்சி வந்துடும். உடையாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி ரெண்டு லேயர் ஊற்றிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் அங்கே இங்கேயா அப்படி இப்படியா ஊற்றிக்கிறேன். பார்க்குறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக ஒரு ஷேப் மாதிரி இருக்கும். இப்போ இதை சாக்லேட்டை செகண்ட் லேயர் ஸ்ப்ரெட் பண்ணதுக்கு அப்புறமா முப்பது நிமிஷத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. இப்போது இது போல் ஒரு விரிஞ்ச பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் ரெண்டு முட்டையை அடித்து ஊற்றிக்கோங்க.
கூடவே ஒரு டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துக்கோங்க. இதை நல்லா கலந்ததுக்கு அப்புறமா கால் கப் அளவுக்கு ரிஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை மறுபடியும் நல்லா கலந்துக்கோங்க. இப்போ இது கூட அரை கப்பு சீனியை நல்லா பவுடர் மாதிரி அரைச்சிட்டு அந்த சீனி பவுடரை இது கூட சேர்த்துக்கோங்க. அரை கப்பு சீனியை அரைச்சதுக்கு அப்புறமா ஒரு கப்பு சீனி ஆகும். இப்போ இதையும் நல்லா சேர்த்து கலந்ததுக்கு அப்புறமா கூடவே கால் கப்பு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு கப்பு மைதா மாவு, மைதா மாவு கொஞ்சம் டைட்டாக அளந்து எடுத்துக்கோங்க. கூடவே கால் கப்பு கொக்கோ பவுடர், அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஒரே டைரெக்ஷனில் கட்டி இல்லாமல் இதை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக கலந்து எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு கேக் ட்ரேயில் பேக்கிங் ஷீட் வச்சுட்டு லைட்டாக எண்ணெயை தடவிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் மாவை உள்ளே ஊற்றிக்கோங்க. கேக் மாவு எல்லாத்தையுமே ஊற்றுனதுக்கு அப்புறமா நல்லா டேப் பண்ணிக்கோங்க. கேக்கோட அளவு வந்துட்டு நம்ம சாக்லேட்டில் ஜாடி ரெடி பண்ணியிருக்கோம்ல, அதுக்குள்ளே இந்த கேக் போகிற மாதிரி இருக்கணும். பெருசாக இருந்தால் கட் பண்ணிக்கலாம், ஆனால் சின்னதாக மட்டும் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போது இந்த கேக் மாவை பத்து நிமிஷம் கடாயை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணிவிட்டு உள்ள ஸ்டாண்டு வச்சுட்டு அதுக்குள்ளே இந்த கேக் மாவை வச்சுட்டு இருபதுலேருந்து முப்பது நிமிஷத்துக்கு மிதமான தீயில வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஜெலட்டைனை ஒரு சின்ன பாத்திரத்தில் சேர்த்துட்டு கொதித்த தண்ணி ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை கட்டி இல்லாமல் ஒரு ஸ்பூன் வச்சு இதை நல்லா கலந்துக்கோங்க. இதை நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இதை ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போது ஒரு ஸ்பூன் காஃபி பவுடர் கூட ஒரு டேபிள் ஸ்பூன் சுடு தண்ணி சேர்த்து அதையும் கரைச்சிட்டு ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு நிலக்கடலையை நல்லா வறுத்துட்டு தோலை எடுத்துட்டு இது போல் ஒன்று ரெண்டாக உடச்சி எடுத்துட்டு ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு ஒரு கப்பு சீனியை இந்த மாதிரி பரத்தி சேர்த்துக்கோங்க. இதை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இந்த சீனியை கலந்து விடாமல் இந்த மாதிரி உருகி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இந்த அளவுக்கு லைட்டாக ப்ரௌன் கலர் வந்துட்டு உருகி வந்ததுக்கு அப்புறமா கரண்டி வச்சு லைட்டாக கலந்து விடுங்க. கொஞ்சம் கூட சீனி இல்லாமல் முழுமையாக கரைஞ்சி இந்த அளவுக்கு தேன் கலர் வந்ததுக்கு அப்புறமா நூறு கிராம் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. வெண்ணெய் வீட்டிலே ரெடி பண்ணதான் எப்படி செய்யணும்னு ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். லிங்க் ஐ பட்டனில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வெண்ணெய் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இது கூடவே அரை கப்பு பாலை கால் கப்பு வர வரைக்கும் காய்ச்சிட்டு அந்த பால் ஆடையோடையே சேர்த்துக்கோங்க. இதுக்கு பதிலாக உங்ககிட்ட க்ரீம் இருந்துச்சுன்னா அதை கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது ஓரளவுக்கு கெட்டியானதுக்கு அப்புறமா வறுத்து பொடிச்சு வச்சுருக்கோம்ல நிலக்கடலை, அதை சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குது. ரொம்ப லூஸாகவும் இல்லை, ரொம்ப கெட்டியாகவும் இல்லை. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுடணும். இப்போது நம்ம வேக வச்ச கேக்கும் நல்லா வெந்துடுச்சு. கத்தி வச்சு குத்தி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரணும். இப்போ இதை வெளியில் எடுத்துட்டு இந்த கேக்கையும் நல்லா ஆற விட்டுடுங்க. இப்போது முப்பது நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சாக்லேட் ஜாரை வெளியில் எடுத்துட்டு மேலே இருக்கிற அந்த ஸ்டாண்டை வந்து மெதுவாக எடுங்க. சாக்லேட் உடஞ்சிடக்கூடாது. உள்ளே இருக்கிற பேக்கிங் ஷீட்டையும் இந்த மாதிரி பொறுமையாக நீங்கள் வெளியில் எடுத்துக்கணும். பேக்கிங் ஷீட்டை பிரித்து எடுக்கும்போது கொஞ்சம் கவனமாக பிரித்து எடுங்க. அப்போ தான் அந்த ஜாடி வந்து உடையாமல் இருக்கும். கொஞ்சம் தின்னாக இருந்துச்சுனாக்கி ஜாடி வந்து உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பொறுமையாக பிரித்து எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம வேர்க்கடலை கேரமல் ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை இப்போ சேர்த்துருங்க. எல்லாத்தையுமே சேர்த்ததுக்கு அப்புறமா இதை அழகாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக டைட் பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. சாக்லேட் ஜாடி மட்டும் உடஞ்சிடவே கூடாது. இப்போ இதை ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போது இன்னொரு பாத்திரத்தில் ஐம்பது கிராம் விப்பிங் க்ரீம் பவுடர் எடுத்துக்கிறேன். கூடவே நூறு எம்எல் நல்லா காய்ச்ச பால், நல்லா ஜில்லுன்னு இருக்கிற பாலை சேர்த்துட்டு ஹை ஸ்பீடில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை நல்லா பீட் பண்ணி எடுக்கணும். இதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு கப்பு விப்பிங் க்ரீம் கூட சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா ஸ்டிஃபாக வர வரைக்கும் இதை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கணும். விப்பிங் க்ரீம் பவுடர் சேர்த்து நம்ம பீட் பண்ணும்போது பால் நல்லா சில்லுன்னு இருக்கணும். அப்போ தான் விப்பிங் க்ரீம் வந்து சீக்கிரமாக ரெடி ஆகும். ஒருவேளை உங்களுக்கு வரல அப்படின்னா இடையிடையாக ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பீட் பண்ணிங்கன்னா நல்லா ஸ்டிஃபாக வரும். இப்போ இது கூட நூறு கிராம் அளவுக்கு க்ரீம் சீஸ் சேர்த்துக்கோங்க. க்ரீம் சீஸ் வந்து வீட்லேயே ரெடி பண்ணதான் எப்படி செய்யணும்னு ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். லிங்க் வந்து ஐ பட்டனில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனி பவுடர் சேர்த்துக்கோங்க. இப்போ நாம் ஏற்கனவே கரைச்சி வச்சுருந்தோம்ல ஜெலட்டின், அது கூட கரைச்சி வச்சுருக்க காஃபியையும் சேர்த்துட்டு கரைச்சி வச்சுருக்க சாக்லேட்டும் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துக்கோங்க. இதை நல்லா கலந்ததுக்கு அப்புறமா ஏற்கனவே பீட் பண்ணி வச்சுருக்க விப்பிங் க்ரீம் கூட இந்த மிக்ஸையும் சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்ததுக்கு அப்புறமா ஹை ஸ்பீடில் வச்சுட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு இதை நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் இறுகி வர வரைக்கும் இதை நல்லா பீட் பண்ணிக்கணும். ஒருவேளை இந்த மாதிரி இறுகி வரல, கொஞ்சம் தண்ணியாக போகிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஃப்ரீசரில் வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி பீட் பண்ணுங்கள். ஹை ஸ்பீடில் வச்சு தான் பீட் பண்ணணும். பீட் பண்ணும்போது இந்த அளவுக்கு நல்லா இறுகி வர ஆரம்பிச்சிடும். நம்ம ஜெலட்டைன் மிக்ஸ் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப கெட்டியாக வந்து நம்ம பீட் பண்ணி எடுக்க வேண்டாம். பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு நீங்கள் வந்து க்ரீமை வந்து பீட் பண்ணி எடுத்துக்கிட்டால் போதும். இப்போது இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு ஏற்கனவே நம்ம சாக்லேட் ஜாரில் வந்து வேர்க்கடலை மிக்ஸ் வச்சுருந்தோம். அதுக்கு மேலே இந்த க்ரீம் எல்லாத்தையுமே வச்சுட்டு அழகாக இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி லெவல் பண்ணி விட்டுக்கோங்க. விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கோங்க.
இப்போது நம்ம ஆற வச்சுருந்த கேக் வந்து நல்லா ஆறி இருக்கு. ஆறுனதுக்கு அப்புறமா கத்தி வச்சு ஓரங்களை எடுத்து விட்டுட்டு அதில் இருக்கிற பேக்கிங் ஷீட்டை வெளியில் எடுத்துருங்க. நான் சொன்ன அளவுகளில் அப்படியே செஞ்சிங்கன்னா கேக் நல்லா ஸ்பஞ்சியாக இருக்கும். இப்போ நம்ம ஜாடி செய்கிறதுக்காக ஒரு பாத்திரம் எடுத்திருந்தோம்ல, அந்த பாத்திரத்தை இந்த கேக் மேலே வச்சுட்டு அளந்து எடுத்து அந்த பாத்திரத்துக்குள்ளே கேக் போகிற மாதிரி இதை கட் பண்ணி எடுத்துக்கணும். நான் கொஞ்சம் பாட்டமில் லைட்டாக லெவல் பண்ணி கட் பண்ணி எடுத்துட்டு ஒரு சைடில் மட்டும் கொஞ்சம் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துட்டு ரெடி பண்ணி வச்சுருக்க சாக்லேட் ஜாரில் மூணாவது லேயராக இந்த கேக்கை பொறுமையாக வச்சுக்கோங்க. அந்த சாக்லேட் ஜார் உடஞ்சிடாமல் பொறுமையாக இது மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு முப்பது நிமிஷத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கோங்க. முப்பது நிமிஷத்துக்கு அப்புறமா வெளியில் எடுத்துட்டு உங்களுக்கு விருப்பமான மாதிரி இதை அலங்காரப்படுத்திக்கோங்க. அவ்வளோதாங்க, என்னோடய ஹஸ்பண்டோட பர்த்டேக்கு என் கையால் ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு சாக்லேட் டிசர்ட் செஞ்சுருக்கேன். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஃபர்ஸ்ட் லேயர் வந்து சாக்லேட், செகண்ட் லேயர் வந்துட்டு அந்த கேரமல் வேர்க்கடலை சேர்த்து செஞ்சது. அது சாப்பிட்றதுக்கு நல்லா ஸ்க்ரன்ச்சியாக இருக்கும். செகண்ட் லேயர் வந்து அந்த க்ரீம், க்ரீமில் வந்து நம்ம ஜெலட்டின் சேர்த்துருக்கிறதுனால அது கொஞ்சம் ஜெல்லி மாதிரி சூப்பராக இருக்கும். இது எல்லாத்தையுமே மொத்தமாக சேர்த்து சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் நல்லா என்ஜாய் பண்ணி விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இதை செய்யுங்க. வீட்டில் யாருக்காவது பர்த்டே இருந்துச்சுன்னா இதை செஞ்சு கொடுத்து அசத்துங்க. செம்ம ட்ரீட்டாக இருக்கும். கடையில் வாங்குறத விட வீட்லேயே நம்ம இது போல் செஞ்சு கொடுத்தோன்னா செம்மையாக இருக்கும். அதில் இருக்கிற ஆனந்தமே வேறு லெவல். செஞ்சுட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.